சிம்ம லக்னம் உங்களுடைய அட்சய லக்னமாக போகுதா, இல்ல அட்சய ராசி உங்களுக்கு சிம்ம ராசியாக போகுதா? இப்போதாங்க நீங்க அஷ்டம சனியை கண்டு பயப்படணும். பொதுவா சிம்மத்திற்கு இந்த சனி பகவானுடைய பொறுப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த சனி பகவான் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கடன், நோய், சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவராகவும், சரி இந்த அஷ்டம சனியில என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்? தொட்டது எல்லாமே பிரச்சனையாக தான் மாறும். அஷ்டலட்சுமியும் மறைந்துடுவாள், அஷ்ட கண்டங்களும் தோன்றும் அப்பா. திருமணமும் கூட திடீர்னு நடக்கும், அதுவும் பிரச்சனைக்குரிய திருமணமா நடக்கும். சரி, திருமணம் நடந்துருச்சு, அந்த திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா அப்படின்னா திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்க இருக்கும். சிம்மம், சிம்மத்திற்கு இந்த சனிபெயர்ச்சி எப்படி இருக்குங்க? பொதுவா சிம்மத்திற்கு இந்த சனி பகவானுடைய பொறுப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த சனி பகவான் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கடன், நோய், சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவராகவும், வாழ்க்கை துணையினை பற்றி நிகழ்வுகள், கணவன் மனைவி உறவுகள் சார்ந்து, திருமண வாழ்க்கை சார்ந்து, நண்பர்கள் சார்ந்த நிகழ்வுகளையும் எடுத்து சொல்லக்கூடியவர். இவர் எங்க இருந்து அந்த செயல்பாடுகளை இயக்க போறாருன்னா எட்டாம் இடத்துல இருந்து இயக்க போறாரு. இந்த எட்டு அப்படின்னா அஷ்டமம் அப்படின்னு அர்த்தம். அஷ்டமத்து சனி இப்ப வேலை செய்யுமா? சிம்ம லக்னம் உங்களுடைய அட்சய லக்னமாக போகுதா, இல்ல அட்சய ராசி உங்களுக்கு சிம்ம ராசியாக போகுதா? இப்போதாங்க நீங்க அஷ்டம சனியை கண்டு பயப்படணும். பிறப்பு ராசி அட்சய லக்னமாகவும், பிறப்பு ராசி அப்படிங்கிறது உங்களுடைய ஜென்ம ராசியாக இருக்கு. இப்போ நீங்க அஷ்டம சனிக்கு பயப்படணுமானா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய அட்சய ராசியோ அல்லது அட்சய லக்னமோ இப்ப நடப்புல இருக்கு அப்படின்னா மட்டும்தான். சரி, இந்த அஷ்டம சனியில என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்? தொட்டது எல்லாமே பிரச்சனையாக தான் மாறும். அஷ்டலட்சுமியும் மறைந்துடுவாள், அஷ்ட கண்டங்களும் தோன்றும் அப்பா. அதானே சொல்லியிருக்கோம். அப்போ இந்த ஆறுங்கிறது தேவையில்லாத கடன், பிரயோஜனம் இல்லாத கடன், நஷ்டமான ஒரு நிகழ்வு, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல அவஸ்தைகள், சின்ன பிரச்சனைன்னு நினைப்போம், அது பெரிய அளவு டெவலப் ஆகி அங்க ஆப்ரேஷன் அளவுக்கு கொண்டு போய் விட்டுடும். சின்ன பிரச்சனை தானேன்னு நினைப்போம், அது கோர்ட்டு கேஸு எஃப்ஐஆர்னு போட்டு அது வழக்கு தீராத நீடித்த வழக்காக மாறி போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அடுத்து நமக்கு எதிர்பாராத ஒரு திடீர் நிகழ்வுகள், திடீர் கடன்கள், இந்த மாதிரியான நிகழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
அடுத்து திருமணமும் கூட திடீர்னு நடக்கும். அதுவும் பிரச்சனைக்குரிய திருமணமா நடக்கும். சரி, திருமணம் நடந்துருச்சு, அந்த திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா அப்படின்னா திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்க இருக்கும். இங்க ரெண்டு பேருக்குமே அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப கசப்பான ஒரு சில சூழ்நிலைகள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்துல இருக்கும். என்னப்பா இப்படி எல்லாம் பயமுறுத்துறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. வர்றதை முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வருவதை நம்மளால தவிர்க்க முடியும். புயல் வருது அப்படிங்கிறது இயற்கை. அப்போ அஷ்டம சனிங்கிறது நமக்கு நமக்கான தண்டனை சனி பகவான் தரப்போறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது அது ஒரு அறிவு. அப்ப என்ன பண்ணணும்? எங்க இருந்தெல்லாம் நமக்கு தாக்குதல் வரும்? தேவையில்லாத ஒரு நம்ம ஒரு கடனை நினைச்சு வாங்குவோம். இப்போ இந்த ஒரு இடத்த வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு கடனை வாங்குவோம்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக அப்போ தான் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும், திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணி அவனும் ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டு, மூணு லட்ச ரூபா பணம் கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை அதில் போட்டு முடக்கிற மாதிரி ஆகிடும். இல்லை நம்ம இடம் வாங்குறோம்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அவன் வாங்கினவன் எங்கிட்டு போவானே தெரியாது, அந்த இடமும் அப்படியே இருக்கும், அது யாரோட்ட இடம்னே தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத சிக்கல்கள்ல நம்மளை சிக்க விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது இப்போ இருக்கு. இதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன பண்ணுவோம்? கவனமா இருப்போமா? அங்க ஒரு பள்ளம் இருக்குன்னா அந்த பள்ளத்துல கண்ணை மூடிக்கிட்டு ஏன் நடக்க போறோம்? நம்ம பார்த்து வேற பாதையை தேர்ந்தெடுத்துக்குவோம் இல்லையா? அப்படி வேற பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த கஷ்டங்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை முன்னாடியே சொல்றது. அப்ப அஷ்டமத்து சனி அப்படிங்கறத நீங்க அவஸ்தைப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த நேரத்துல ஆரோக்கியம் வந்து பிரச்சனைக்குரியதாக மாறுச்சுன்னா அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை பொருளாதார ரீதியாக நம்ம சமாளிப்பதற்கு என்ன செய்து கொள்ள வேண்டும்? அப்போ ஏதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது அவசியம். இப்போ அதே இது நமக்கு பிரச்சனைகள் கணவன் மனைவி நண்பர்கள் மூலமாக வருது. பா நண்பன் கொஞ்சம் வாப்பா, அந்த கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம், கையெடுத்து கும்பிட்டு, இல்லப்பா எனக்கு ஒரு வேற வேலை இருக்கு, அம்மா எனக்கு ஒரு வேலையை சொல்லியிருக்காங்க, அப்பா ஒரு வேலையை சொல்லியிருக்காரு, அதை நான் பார்க்கணும், அவாய்ட் பண்ணிக்க முடியுமா? எனக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், அதுவும் ஃப்ரெண்டோட போவோம், அங்கே ஒரு பிரச்சனைக்குரிய நிகழ்வு நடந்திருக்கும், ஏன் அங்கே ஒரே கூட்டமாக இருக்கு, வாடா போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு கூட்டத்தில் சும்மா வேடிக்கை பார்க்க போயிருப்பாங்க. ஏன்னா அங்கே ஒரு பிரச்சனை ஒரு கலவரமாக மாறி இருக்கும். அந்த கலவரத்தில் இவங்களும் ஈடுபட்டாங்கன்னு இவங்க பேர் போகும், அங்கே எஃப்ஐஆர் ஃபைல் ஆகும், தேவையில்லாமல் வம்பு வழக்கு கேஸ்னு உருவாயிடும். இப்போ இந்த அவஸ்தைகள்லாம் நம்ம தவிர்க்க முடியும் இல்லையா தெரிஞ்சுக்கிட்டா? அப்போ நண்பர்களோடு சேர்ந்து பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்யவே கூடாதுங்க. சரி, இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? யாராவது ஒருத்தர் கொஞ்சம் விலகி இருக்கலாம், பிரிஞ்சு இருக்கலாம், வெளிநாடு காரணமாக இருக்கலாம், வேலை காரணமாக இருக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் விலகி இருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. வர்றதை முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்கு தீர்வு தேடுவது தான் AkshayaLagnaPathadhi ஜோதிடம். அதனால இந்த காலகட்டங்கள் சனீஸ்வரனின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நீங்க என்ன பண்ணணும்? எதிர்பாராமல் யாருக்காவது உதவிகள் செய்து கொண்டே இருங்கள். யாருக்காவது உணவுப் பொருட்களை வாங்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு. இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால் உணவு இரண்டாம் இடம் என்பது உணவு யாருக்காவது வாங்கி தானமாக கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு சால சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த எட்டாம் இடத்து சனி அஷ்டம சனின்னு நீங்க கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டங்கள் இந்த பிரச்சனைகள்ல இருந்து தவிர்ப்பதற்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு மணி நேரம் மௌன விரதத்தை கடைபிடிங்க. அதுவும் முக்கியமா நண்பர்கள் ஃபோன் பண்ணினா நான் எடுக்க மாட்டேன், கணவனோ அல்லது மனைவியோ ஃபோன் பண்ணா நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்துடன் அந்த ஒரு மணி நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் சாதகமான பலன்கள் நிச்சயமாக ஏற்படும்.